வணக்கம். எல்லாருமே தல அஜித் விஜயை பற்றி பயங்கர காரசாரமாக பேசிட்டாரு, பயங்கரமாக கண்டிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருடைய பேட்டிக்கான விளக்கத்தை இஷ்டப்படி திரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இப்போ அஜித் வந்து உடனே உஷாராகி பதில் கொடுத்துருக்காரு. நான் ஒரு காலத்துலையும் விஜய்க்கு வந்து கெடுதல் நினைக்கிறோம் கிடையாது, விஜயை பற்றி நான் தவறாக பேசினதும் கிடையாது, நான் விஜய் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு ஜனங்களே இந்த இன்டர்வியூ ட்விஸ்ட் பண்ணி போடாதீங்க அப்படின்னு ரொம்ப காரசாரமாக சொல்லியிருக்காரு. அஜித் வந்து பொதுவாக யாருக்கும் வந்து பேட்டி கொடுக்க மாட்டார், தானாக வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேச மாட்டார். சொல்லப்போனால் சினிமாக்களுடைய ப்ரொமோ இருக்குல்ல, ஈவெண்ட்டு, அதெல்லாம் விட சம்பளம் வாங்குவாரே தவிர படத்தில் நடிக்கிறதுக்கு ப்ரொமோ ஈவெண்ட்டு கூட வரமாட்டார். அதுவும் இல்லாமல் தன்னுடைய ப்ரைவசியை வந்து ரொம்ப புனிதமானதாக நினைக்கிறாரு. ரசிகர்களோட வந்து சினிமா அல்லாத நேரங்களில் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணணும்னு விரும்பவும் மாட்டார். ரசிகர்களோட தொடர்பு கொள்றதை விட அவருடைய அஜித் ரேசிங் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனி சார்பாக அவர் எந்தெந்த நாட்டுக்கு போகிறாரு, எந்தெந்த ரேஸில் கலந்துக்கிறாரு, இதைத்தான் தன்னுடைய ஒரு அறிக்கையாக கொடுப்பாரே தவிர சினிமாவை பற்றி அதிகமாக அவர் பேசுகிறதே கிடையாது. அப்படிப்பட்ட அஜித் இந்த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படின்ற இந்த வெப்சைட்டுக்கு பேட்டி கொடுத்ததுங்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயமா அவருடைய ரசிகர்கள் நினைக்கிறாங்க. என்றைக்கோ ஒரு நாள் எப்போ ஒரு நாள் பேசுகிறவருடைய பேட்டி இன்றைக்கி வந்து பயங்கரமான வைரல் ஆகிருக்குன்னா அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, தலையினுடைய ரசிகர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, பிட்ஸ் அண்ட் பீசஸாக தான் இன்டர்வியூ நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வந்து கம்ப்ளீட்டாக இங்கிலீஷில் பேசும்போது ஒரு ஸ்டைலிஷான இங்கிலீஷில் பேசுகிறாரு, சில விஷயங்களை ரொம்ப பொடி வச்சு பேசுகிறாரு, ஆக்சுவலாக தலை என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறது விரும்பணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. த ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையினுடைய பத்திரிகையாளர் தான் போய் அவங்கள பார்க்குறாங்க, அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. அவருடைய பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா பிஆர்ஓ வந்து அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி தராரு, போய் பார்க்குறாங்க. அவங்களே எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக அஜித் வந்து அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. இன்டர்வியூடைய ஆரம்பத்திலே சும்மா ஸ்டைலிஷாக ஜம்முன்னு அப்படி நடந்து வர்றாரு. கார் ரேஸு, அந்த கராஜ் இருக்கும் இல்லையா, உள்ளுக்குள்ளே அந்த கார்லாம் நிறுத்திருக்கணும், அதில் நடந்து வர்றாரு. நிருபர் அனு அனுபமா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க, எனக்கு ரேஸ் பற்றிலாம் அதிகம் தெரியாது, ஓரளவுக்கு நான் சினிமாவில் என்ன பார்த்தனோ அதை வச்சு தான் நான் கேட்பேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கே ரொம்ப ஆதரவாகவும் அன்பாகவும் அஜித் சொல்கிறார், அதை பற்றி ஒன்றும் இல்லை, நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேட்டியை ஆரம்பிக்கிறாரு. ரேஸ் அப்படிங்கிறது வந்து என்னால் என்னெல்லாம் செய்ய முடியுன்ற என்னுடைய லிமிட்டை வந்து மேலே மேலே புஷ் பண்ணிக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு உதவி செஞ்சிருக்கு. நான் அடுத்தடுத்த கட்டங்கள் என்னுடைய சக்தியை நான் பரிசோதித்து பார்க்கறதுக்கான வலிமையை எனக்கு கொடுத்துருக்கு. ரேஸுக்கு ஒவ்வொரு முறை நான் போகும்போது திரும்பி வருவேனா மாட்டேனான்னு எனக்கு தெரியாது. வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஃப்ரெஜைல். ஃப்ரெஜைல்னா எப்போ வேணால் எப் எங்கே வேணால் முடிஞ்சு போகக்கூடியது, உடஞ்சி போகக்கூடியது. அதை வந்து எனக்கு ரேஸ் உணர்த்திக்கிட்டே இருக்குது. அந்த ரேஸில் வந்து போகும்போது இந்த வண்டியினுடைய சத்தம், பின்னாடி போகிற காட்சிகள், இதையெல்லாம் ஒரு மாதிரி ஒரு மேலோட்டம் விவரிச்சுட்டு சொல்கிறாரு. இது ஒரு தியானம். இந்த தியானத்தில் வந்து வேறு எதையுமே சிந்திக்கிறதுக்கு உங்களால் முடியாது, சிந்திக்கவும் கூடாது. தியானம் மட்டும் இல்லை, இது ஒரு தெரப்பி. தெரப்பின்னா என்னதுன்னா ஒரு மெடிக்கலாக கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கோம் எல்லாருமே, ஒரு வசதியாக, ஒரு சந்தோஷமாக, ரொம்ப ஹாப்பியாக, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து அடிக்கடி வெளியில் வந்து போகிறதுக்கான ஒரு வழிமுறையாகவும் ரேஸ் எனக்கு இருக்குது. அந்த ரிப்போர்ட் ஒரு விஷயத்தை வந்து அஜித் மேலே பிரமிப்பாயிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் சொன்னாலும் சொல்லாட்டியும், சூப்பர் ஸ்டார்னால் ரஜினியை பற்றி இல்லை, இதை கூட ட்விஸ்ட் பண்ணுவாங்க யாராவது, அவங்க அந்த அர்த்தத்தில் கேட்கல, ஒரு பெரிய நடிகர் நீங்கள். ஆனால் ரேஸ் சம்மந்தமாக வரும்போது ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போதெல்லாம் நான் பார்க்குறேன், யாரும் பெரிய அசிஸ்டென்ட் இல்லை, சினிமாவில் வந்து அவ்வளோ பெரிய செட்டில் சூழ கூட்டம் கூட்டமாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க, இங்கே யாருமே இல்லையே உங்களுக்கு. நீங்கள் ஒரு பேக் ஒன்று தோளில் மாட்டிக்கிறீங்க, நீங்களே வரீங்க, நீங்களே சேர் எடுத்து போட்டுக்கிறீங்க, நீங்களே அந்த ரூமை அரேஞ்ச் பண்ணுறீங்க, இப்படி எல்லாமே சிம்பிளாக நீங்களே பண்ணிக்கிறீங்களே, இது வந்து எப்படி அந்த மனப்பான்மை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத அவங்க அஜித் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அஜித் என்ன சொல்கிறாருன்னா, அதில் என்ன பெரிய ஆச்சரியம் இருக்குது, நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் வந்தேன், என்னுடைய அப்பா அம்மா ரொம்ப அற்புதமான ஆட்கள், அவங்க காலத்தை தாண்டி சிந்திச்ச ஆட்கள், எனக்கு என் பிரதருக்கெல்லாம் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து ப்ராக்டிக்கலாக கற்றுக் கொடுத்தாங்க. ஏழு எட்டு வயசு இருக்கும்போதே எங்களுக்கு சமையலே கற்றுக் கொடுத்தாங்கன்னா பாருங்கள். ஸோ எங்கள் கையை நம்ம நாங்கள் இருக்கிறதுக்கு எப்படி முடியணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எங்கள் அப்பா அம்மா வந்து முதல்ல சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப கேஷுவலாக சொல்கிறாரு. நான் ஒரு நடிகர், ரேஸில் கலந்துக்கிறேன், ஒரு பிராண்ட் அம்பாசிடராக இருக்கேன், இப்படி பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா விஷயங்களும் எடுத்து பண்ணும்போது சுற்றி ஆட்கள் இருக்கக்கூடியது நேச்சர் தான், அவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணக்கூடியது நேச்சுரல் தான். நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தேன். இதை எடுத்துக்கூட அதை எடுத்துக்கூட கூட அசிஸ்டண்ட்லாம் வருவாங்க. பட் அப்படி பழக்கப்பட்டுட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எதிர்பார்க்க ஆரம்பிப்போம். நானே ஒரு கட்டத்தில் வந்து அது மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டேனோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அப்புறம் தான் யோசிச்சேன் நான், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணணும், மோட்டார் ஸ்போர்ட்டுக்கு வந்துட்டோம், நம்ம வந்து ஒரு இடத்துல வந்திருக்கோம், அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணிட்டு போகணும் போது இந்த எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாமளே இண்டிவிஜுவலாக போவோம், நாமளே யாருடைய உதவிகளை எதிர்பார்க்காம நம்ம வேலைகளை நம்மளே பார்த்துக்குவோம் அப்படிங்கிறத அஜித் கிளியராக சொல்கிறாரு. உண்மையில் அஜித் வந்து பர்சனல் லைஃப்பில் மட்டும் இல்லை, ரியலான சினிமா லைஃப்லேயும் சரி, ரேஸ் லைஃப்லேயும் சரி, யாருடைய ஹெல்ப்பும் பண்ணாமல் யாருடைய ஹெல்ப்பையும் எடுத்துக்காமல் தனியாகவே போகிறார் வராருங்கிறது வந்து எல்லாருமே உறுதிப்படுத்துகிறாங்க. சும்மா ஒரு பேக்கை மாட்டிட்டு அவர் பாட்டுக்கு ஏறி கிளம்பிடுறாரு, அவராக இறங்கிக்கிறாரு, போகிறாரு வராருன்னு. அதை பற்றி சொல்லும்போது இன்னும் அழகாக என்ன சொல்கிறாருன்னா, இது யாரையும் எதிர்பார்க்காம எனக்கு விஷயங்களை நானே பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்து செய்யும்போது என்னுடைய சின்ன வயசு ஞாபகங்களுக்கு நான் போயிடுறேன், எனக்கு என்ன எங்கள் அப்பா அம்மா கற்றுக் கொடுத்தாங்களோ அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை பற்றி சொல்லிக்கிட்டே வரும்போது தன் மேல் அன்பு வச்சிருக்க ரசிகர்கள், ஆடியன்ஸு, இவங்க எந்த அளவுக்கு தன்னை வந்து ஆதரிக்கிறாங்கன்றத பற்றி ரொம்ப மகிழ்ந்து பேசுகிறாரு. நான் அதில் மயங்கிறது இல்லை, கிட்டத்தட்ட அது ஒரு ட்ரக்கு மாதிரி தான், போதை மாதிரி தான். அது ஒன்ஸ் வந்து அந்த புகழுக்கோ அவங்களுடைய அன்புக்கோ நம்ம அடிமை ஆகிட்டோம்னா பெரிய கஷ்டமாயிடும். அதனால் அதையும் வந்து ஓரளவுக்கு மனசுலேருந்து கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிட்டு அதை ரசிக்கிறேன், பட் வந்து அது ரொம்ப அதில் வந்து அடிமை ஆகிடாமல் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த புகழ், தன் மேல் அன்பு வச்சிருக்க இந்த ரசிகர்கள், இது எல்லாமே இருக்குல்ல, அதுக்கு தனக்கும் நடுவில் ஒரு அழகான ஒரு கிளாஸ் வால் இருக்க மாதிரி நான் நினச்சிக்கிறேன். நான் எல்லாத்தையும் பார்க்குறேன், எல்லாத்தையும் உணர்றேன், எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுறேன். ஆனால் அதை போய் நான் டச் பண்ணாமல் இருக்கேன். நான் துபாய், அபுதாபி, பஹ்ரைன் இங்கெல்லாம் நடக்கிற கார் ரேஸில் கலந்துக்கிறது, ஒரு ரொம்ப ஹை எண்ட் காரு, ரொம்ப பவர்ஃபுல்லான கார்லாம் ஹையர் பண்ணி எடுத்து ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை என்னால் பண்ண முடியுதுன்னும் போது இதை நான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு அந்த ரேஸ் மேலே தனக்கு இருக்க ஈடுபாட்டை ரொம்ப டீட்டெயிலாக இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார் அஜித். அந்த அம்மா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டுமே ரொம்ப பாப்புலரான ரொம்ப ஃபேமஸான ஃபீல்டில் இருக்கீங்க. ஒன்று லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரு சினிமா, இன்னொன்று லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் ரேஸை ரசிக்கக்கூடியவங்க இருக்கக்கூடிய அந்த ரேஸு. இந்த ரெண்டும் ஒரே நேரத்தில் நீங்கள் இருக்கீங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் இது ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று எனக்கு உதவி செய்யுது, காம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படிங்கிறார். ஆனால் ரொம்ப அழகான வித்தியாசம் என்ன சொல்கிறாருன்னா, சினிமாவில் வந்து டேக் எடுக்கலாம், ரீடேக் எடுக்கலாம், அப்புறம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கரெக்ஷன் போட்டுக்கலாம், எடிட்டிங்கில் சரி பண்ணிக்கலாம். ஆனால் ரேஸில் வந்து கோட்டை விட்டால் விட்டது தான். ஒரு முறை தப்பு பண்ணினா ஈடு செய்ய முடியாத இழப்புகள் உண்டாகும். அதுதான் ரேஸுக்கும் சினிமாவுக்கான வித்தியாசம். அதாவது தியேட்டருக்கு வர ரசிகர்கள் அவங்க வந்து தியேட்டருக்கு வராங்க, ஒரு லக்ஸூரியஸாக உட்காந்துருக்காங்க, வேண்டிய ரெஃப்ரெஷ்மெண்ட்டை சாப்பிட்றாங்க, ஜாலியாக இருக்காங்க, படத்தை பார்க்குறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள எவ்வளோ பேருக்கு வந்து சினிமாவில் நடிக்கிறவங்க எவ்வளோ சிரமப்பட்டு நடிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்கன்றது தெரியல. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்லேயும் கூட ரேஸ்லேயும் அதே தான் நடக்குது. ரேஸ் ஓட்டுறவங்களுக்கான பல சிரமங்கள் இருக்குது. ஆனால் ஒரு நல்ல சினிமா எடுக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க, படம் ஃபெயிலியர் ஆகிடணும்னு நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ரேஸ் ஓட்டுறவனும் வந்து தான் முதல்ல வரணும்னு தான் நினைப்பான், ரெண்டாவதோ மூணாவதோ கூட வரணும்னு நினைக்க மாட்டான். ஸோ இவ்வளோ சிரமங்கள் பட்டு ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது தான் சினிமா ஃபீல்டும் கூட. அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப பயங்கரமான ஆக்சிடென்ட்லாம் சிக்கியிருக்கீங்க, ரேஸில் கிராஷ் ஆகி அது கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம் எல்லாருமே. அப்போ அதுலேருந்து மீண்டு வரும்போது ஒரு ஜென் மாதிரியான லுக்கோடு தான் நீங்கள் இருக்கீங்க, திரும்பவும் அதே மாதிரி ரேஸுக்கு போகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அப்போ ஒரு முறை அடிபட்டு திரும்ப ரேஸுக்கு போகும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அஜித் சொல்லும்போது சொல்கிறாரு, என்னுடைய கார் ரேஸில் வந்து கார் ரோல் ஆகி பல முறை ரோல் ஆகி போன ஒரு வீடியோ வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட காமிச்சு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நானே கவனித்தேன், நம்மளுக்கு முதல்ல என்ன தோணுதுன்னா ஐயோ முதல்ல நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்றது தோணுது, அது நிஜம்தான். ஆனால் நம்ம பரவாயில்ல ஓரளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு தோணுனோடனே கார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ கார் மேலே இருக்க ஆசையினால அதை நம்ம பண்ணுறோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணாவது நான் என்ன பண்ணுறேன், ஓரளவுக்கு எல்லாம் ஓகேன்னு உடனே காரை ஸ்டார்ட் பண்ணுறது தான் நான் பார்க்குறேன். அப்போ என்ன தோணுதுன்னா விட்டுறக்கூடாது, ரேஸில் ஜெயிச்சிடணும், அடிபாட்டில் தப்பிச்சிட்டோம், இதுக்கப்புறம் சும்மா உட்காந்து பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத விட ரேஸை ஓட்டி ஜெயிச்சிடணும்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த எண்ணத்துல தான் காரை நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்கிறது அந்த வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு கூட தோணுச்சு அப்படின்னு அஜித் சொல்கிறார். எப்படி இருந்தாலுமே நம்மளால் நம்ம குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது இயற்கை தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நல்லா யோசித்து பார்த்தோம்னா ஒரு கார் ரேஸில் நடக்கிற மரணங்களை விட ரோடு ஆக்சிடென்ட் நடக்கிற மரணங்கள் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்போ கார் ரேஸ்க்கு ரொம்ப ரிஸ்க்கானதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? ஏன்னா காரை தயார் பண்ணுறவங்களே வந்து எந்த அளவுக்கு வந்து அதை ஓட்டுறவங்களுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்க முடியும் அந்த அளவுக்கு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் பார்த்து தான் பண்ணுறாங்க. அதுவும் தவிர கார் ரேஸை பொறுத்தவரையிலும் ஏதாவது ஒன்று ப்ராப்ளமேட்டிக்காக ஆயிடுச்சுன்னா உடனே ஓடி வந்து காப்பாற்றுறதுக்கு பிரமாதமான மெடிக்கல் டீம் இருக்குது. காருக்குள்ளே என்னாச்சுன்னு பார்த்து வெளியில் ஆளை மீட் எடுக்கிறதுக்கான என்ஜினியர்ஸ் இருக்காங்க. ஒரு பெரிய செட்டப்பே இருக்குது. நம்மளை உடனே எமர்ஜென்சி சர்வீஸில் போட்டு உடனே கூட்டின்னு போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் ஆள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த ட்ராக்ல பின்னாடி ஒரு டிரைவர்ஸ்க்கு அலர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இருக்குது பார்த்து வாங்கன்னு சொல்கிற அளவுக்கு கூட டெக்னாலஜி எல்லாமே இருக்க தான் செய்யுது கார் ரேஸில். அதிர்ஷ்டவசமாக எனக்கு பல கிராஷஸ்கள் நடந்திருந்தாலும் கூட நான் அடுத்த ஒரு ப்ராக்டிஸையோ அடுத்த ஒரு ட்ரைனிங்கையோ மிஸ் பண்ணுற அளவுக்கான மோசமான நிலைமைக்கு நான் போகல, கண்டினியூஸாக திரும்பவும் ரேஸை கலந்துக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அதே மாதிரி சினிமாலையும் அதே மாதிரி நடந்த ஆக்சிடென்ட்டையும் ஒவ்வொன்றா விவரிக்கிறார். வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ஒன்று அதை பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கலாம், அல்ல வா அடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கலாம். நான் ஒரு நல்ல போர் வீரன் மாதிரி, ரொம்ப ஆப்டிமிஸ்ட்டு, எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவாக தான் நினைக்கிற ஆள். அதனால அதை பற்றின கவலைப்படாமல் அடுத்தடுத்த விஷயங்கள் நோக்கி நான் போய்கிட்டே இருக்கேன். நான் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது அப்படிங்கிற ஆப்டிமிசம் பற்றி தான் அஜித் அதில் சொல்கிறாரு. நாம் யாருக்கும் கெடுதல் பண்ணல, நமக்கும் ஒரு கெடுதல் வராது அப்படின்னு நம்ம நம்பி செய்வோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நான் மெசேஜ் அனுப்பும்போது கூட இப்படி தான் முடிப்பேன். உங்களுக்கும் உங்களை நீங்கள் நேசிக்கிற உங்களை சார்ந்தவங்களுக்கும் ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையணும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி பாசிட்டிவாக தான் முடிப்பேன் நான். ஒவ்வொருத்தருடைய செயலுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. பட் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அல்டிமேட் வாழ்க்கையினுடைய குறிக்கோள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறார். வாழ்க்கையில் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரோம். ஆனால் எல்லாமே கிடச்சி பணம் எல்லாம் வந்த பிறகு தான் ஒரு விஷயம் புரியும். பணம் எதையெல்லாம் உனக்கு வாங்கி கொடுக்கும், எதெல்லாம் வாங்கி கொடுக்காதுங்கிறது தெரியும். அதே மாதிரி நீ வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் நீ கொடுத்துருக்கியா இல்லை மற்றவங்ககிட்ட வாங்கியிருக்கியா அப்படிங்கிறதையும் உனக்கு வாழ்க்கை உணர்த்தும். நீ நல்லவனா, நியாயஸ்தனா, தர்ம சிந்தனை உள்ளவனா அப்படிங்கிறதெல்லாம் பணம் வந்த பிறகு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா பணம் வந்த பிறகு நீ என்ன பிஹேவ் பண்ணுறியோ அதை வச்சு தான் நீ வந்து யாருன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற அஜித் சொல்கிறாரு. ஒரு ஒரு முரட்டு குதிரை மாதிரி தான் வெற்றிங்கிறது. அது மேலே ஏறி உட்காரதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடச்சிருச்சுன்னா அவ்வளோ அழகாக அதை நீ பழக்கி வச்சுக்கணும், கரெக்டாக அதை ரைட் பண்ண தெரியணும். இல்லாட்டி உன்னை குப்புற தள்ளிட்டு அடுத்து யாரை சுமந்து போனாலும் அந்த வெற்றிங்கிற குதிரை காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறார். இதுக்கு அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, வெற்றியை வந்து தலையில் வச்சுக்கிட்டு ஆடாத ஒரு குணம் இருக்குல்ல, அந்த குணம் வந்து உங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் ரேஸுங்கிற ஸ்போர்ட்ஸில் வந்ததுனால தான் அந்த ஒரு பக்குவம் கிடைச்சது அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக சொன்னீங்க, நிஜமாவே அதனால தான் எனக்கு அந்த பக்குவம் வந்தது அப்படிங்கிறத அஜித் சொல்கிறார். எனக்கு பதினேழு வயசில் ஒரு பொண்ணு இருக்கா, பத்து பதினோரு வயசில் ஒரு பையன் இருக்கான். பேட்மிண்டன் ஆடுவாங்க, பியானோ வாசிப்பாங்க, இப்படி வந்து பல விதமான இசை, ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க ஈடுபடுத்துறதுக்கு காரணமே என்னென்னா அவங்களுடைய பர்சனாலிட்டி மோல்ட் ஆகிறதுக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிரிச்சுக்கிட்டே ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்குறாங்க, நான் பார்த்தேன் ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து உங்கள் பையன் வந்து இந்த மாதிரி தான் ஸ்கூலில் வந்து ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்காரு, எல்லாரோட ரொம்ப முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காரு, அப்பா அம்மா தானே பையன் இருப்பான்னு கேப்ஷன் கூட அதில் யாரோ போட்டிருந்தாங்க, கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதுக்கு சொல்கிறார் அஜித், அதுக்கு தான் காரணம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப அடக்கமாக சிரிச்சுட்டு சொல்கிறாரு. இல்லை, என் விஷயத்தில் நடந்திருக்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்குமே நான் என் ஒய்ஃப் ஷாலினிக்கு தான் நன்றி சொல்லணும். நான் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஆளாக இருந்திருக்கனா இல்லையான்னு தெரியாது, ஆனால் என்னுடைய விருப்பங்கள், என்னுடைய என்னால் வரக்கூடிய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க தான் எல்லாமே குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் ஷூட்டிங் ரேஸ்லாம் இல்லாமல் இருக்கும்போது சென்னையில் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கும்போது, நான் பெரும்பாலும் என் குடும்பத்தோடு இருக்கிறது தான் விரும்புகிறேன், வீட்டோட தான் இருப்பேன் நான் அப்படிங்கும்போது திரும்ப அவங்க கேட்குறாங்க, ஒரு வேளை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பர்சனாக இருந்தால் வெளியில் போகிறதுல சிரமம் இருக்கும் அப்படிங்கிறத தான் வெளியில் போகலையோ அப்படின்னு கேட்கும்போது, பாப்புலாரிட்டிங்கிறது வந்து ஒரு பெரிய இருபுறமும் கூறான ஒரு கத்தி. எல்லா நடிகர்கள் சார்பாக இதை நான் சொல்ல முடியுமான்னு தெரியல, ஏன் உலகம் முழுக்க இருக்க நடிகர்கள் சார்பாக கூட சொல்ல முடியுமான்னு நான் தெரியல. நம்மளை நிறைய நம்மளை வந்து விரும்புகிறவங்க இருக்காங்க, விரும்பாதவங்க இருப்பாங்க, நம்மளை வளர்த்து விடுற மீடியா இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாருக்குமே நன்றி கடனோட தான் இருக்கணும். ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம வளர்ந்த பிறகு இவங்களால் நம்ம இழக்கக்கூடிய விஷயங்கள்ன்ற ஒரு செட்டு இருக்க தான் செய்யுது. இந்த இந்த பாப்புலாரிட்டி நம்மளுக்கு என்ன விதமான கம்ஃபர்ட்டு வசதிகள்லாம் கொடுக்குதோ அதே அளவுக்கு கஷ்டங்களையும் கொடுத்துருது. இப்போ நான் வந்து என் பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விட முடியாது, ஒரு நாள் போகலாம், ரெண்டு நாள் போகலாம், மூணாவது நாள் போனால் என்ன ஆகும், இந்த டைம் தான் அஜித் வந்து கூட பையனை கொண்டு வந்து விடுறதுக்கு வராரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அங்கே வேறு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஆகும். சில நேரங்களில் ஸ்கூல்லேயே கூட தயவு செஞ்சு கிளம்பி போயிடுங்க, வராதிங்கன்னு என்கிட்ட ரொம்ப பொலைட்டாக சொன்ன சம்பவங்கள் கூட நடந்திருக்கு. பாப்புலாரிட்டிங்கிறது நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய விலை என்னென்னா, அவங்க வருவாங்க, கிட்ட வருவாங்க, தொட்டு பார்க்கணும்னு நினைப்பாங்க, நம்மக்கிட்ட வந்து பேசணும்னு நினைப்பாங்க.
இதெல்லாம் நடக்க தான் செய்யும். அப்போ நம்ம அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. அதாவது இந்த புகழ் என்னெல்லாம் உங்களுக்கு கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக திருப்பி எடுத்துருது அப்படின்ற சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் தான் சொல்கிறாரு. இந்த கூட்டம், இந்த அன்பு, இந்த பின்னாடி வர்றது, துரத்துறது, இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஆர்கஸ்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. நாங்கள் என்ன யார் நடிகர்கள்னு சொல்லலாம், அல்லது ரேஸ் போகிறவர் சொல்லலாம். அவர் நாங்கன்ற வார்த்தை தான் சொல்கிறாரு. இது நாங்கள் ஆர்கஸ்ட்ரேட் பண்ணுறது கிடையாது, நாங்கள் ஏற்பாடு பண்ணி பண்ணுறது கிடையாது, தானாக நடக்கிறது தான். கரூருக்கு வரும்போது இந்த விஜயினுடைய பஸ்ஸில் மாட்டிக்கிட்டாங்களே மோட்டார் பைக்கில், அந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் இதில் வந்து அஜித் சொல்கிறாரு. என் குடும்பத்தோடு நான் ஒரு காரில் போகிறேன்னா கூட காரை நான் டிரைவ் பண்ண முடியாது. பண்ணால் என்ன ஆகும் பார்ப்பாங்க. இப்போ சன் ஃபிலிமும் பேன் பண்ணிட்டாங்க, உள்ளே யார் ஓட்டுறாங்கன்னு தெரியும். அப்போ என்ன ஆகுது, கூடவே பின்னாடி மோட்டார் பைக்கில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் ஏறி துரத்துவாங்க, பத்து பேர் பின்னாடியே வருவாங்க. ஒரு மோட்டார் பைக்கில் மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்க. அப்படியே காருக்குள்ளே இருக்க வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நான் போகும்போதே இந்த மாதிரி நடந்திருக்கு. போகும்போது வந்து மோட்டார் பைக்கில் பின்னாடி வந்திருக்காங்க, டிராஃபிக்கில் வந்து மாட்டி அடிபட்டிருக்காங்க, நின்றுக்கிட்டு இருக்க வண்டி மேலே மோதிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடந்து நான் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அந்த இடத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற ரசிகர்களை பற்றி சொல்லும்போது அடாசிட்டின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அடாசிட்டிக்கு பல விதமான மீனிங் இருக்குது. அடாவடின்னு அர்த்தம் கிடையாது. பட்டு அந்த ஒரு உறுதியாக வேணும்னே விரும்பி அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, காரை வந்து கண்ணாடி இறக்குங்க, உங்களோட ஃபோட்டோ எடுக்கணும், இல்லை காரை விட்டு இறங்கி வாங்க ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன காரணம்னா, அந்த நேரத்தில் வந்து ஆஸ்பத்திரிக்கு அவசரமாக போகிற வண்டிகள் இருக்கும், ஆஃபீஸ்க்கு போகணும், போலாட்டி வேலையே போயிடும், இல்லை வந்து மெமோ கொடுப்பாங்கன்ற பிரச்சனையில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் தொல்லை பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்காமல் பண்ணுவாங்க ரசிகர்கள்ன்றவங்க. சரி, கட்டாயப்படுத்துகிறாங்க, வேறு வழியே இல்லைன்னு நம்ம வந்து கண்ணாடி இறக்குனா கையை கொடுத்தா என்ன ஆகுது பாருங்கள். ரெண்டாயிரத்து அஞ்சில் ரொம்ப மோசமான ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. பிளேட்டில் வந்து கையில் கீறிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடக்கும்பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அதை தவிர்க்கவும் முடியாது. எல்லாரோடும் கை குலுக்கிட்டு இறங்கி பார்த்தா தான் கையில் வந்து ரத்தம் வரதே தெரியுது. இந்த மாதிரி பல முறை எனக்கு ஆயிருக்கு, என் கையை பாருங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர்கிட்ட அவர் காட்டுறாரு. இன்னொரு இன்சிடென்ட்டை சொல்கிறாரு. ஷூட்டிங்க்கு போனப்போ, வெளியூர் போனப்போ டெய்லி நான் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து பெரிய கூட்டம் கூடிரும். காத்தால ஷூட்டிங் வெளியே கிளம்பும்போது பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு கோஷம்லாம் போடுவாங்க. எனக்கு என்ன என்ன பண்ணுறதே தெரியாமல் இருந்தது. அப்போ வந்து ஹோட்டல் ஓனர் சொன்னார், சார் பரவாயில்ல சார், நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட கொஞ்ச நேரம் கூட இருந்துருங்க, இருந்து கை கீ குலுக்கி ஃபோட்டோ கிட்ட எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் இவன் கலைஞ்சு போவாங்க, எனக்காக கொஞ்சம் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டில் தள்ளு முள்ளு நடந்து கைக்குள்ளே வந்து பிளேடை வந்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு கீறி விட்ட ஒரு ரசிகரை பற்றி சொல்லும்போது நம்மளுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் ரசிகர்கள் இப்படி இருக்காங்க, முரட்டுத்தனமாக இருக்காங்க, அதை நம்மளால் தவிர்க்க முடியலங்கிறத சொல்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதை தான் வந்து அஜித் சொல்கிறாரு. ஒரு நார்மலான குடும்பத் தலைவர் மாதிரி ஹோட்டல்ஸுக்கு போக முடியல, பண்ண முடியல, குடும்பத்தோடு இருக்க முடியலங்கிறத அஜித் சொல்கிறாரு. சொல்லும்போது அவங்க குழந்தைங்க ஏன்பா நீ மற்ற அப்பா மாதிரி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லும் பொழுது லேசாக ஒரு கண் கலங்குற மாதிரியான ஒரு பாவனையும், பாவனை இல்லை உண்மையே லேசாக வந்து ஒரு சோகமாக தான் சொல்கிறாரு. அதே மாதிரி ஓட்டு போடுறதுக்கு போகும்போது ஒரு ரசிகர் வந்து, நிறைய ரசிகர்கள் வராங்க, அதில் ஒரு ரசிகர் வந்து ரொம்ப வற்புறுத்தி செல்ஃபி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணதையும், ஒரு ஃபோனை பிடுங்கி எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதையும், இதோ அஜித் முரட்டுத்தனமாக பண்ணிட்டான்ற மாதிரியான ஒரு சீன் வந்துடக்கூடாதுங்கிறதால பார்த்து கூப்பிட்டு மீடியாக்கெல்லாம் காமிச்சாராம். இந்த மாதிரி பாருங்கள், இங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்குங்க, எடுக்கக்கூடாதுங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது. ஒருவேளை இதுக்கு அடுத்த பாயிண்ட் அஜித் சொல்கிறாரு, அது வந்து மீடியாவில் சில பேருக்கு உறுத்திருச்சா என்னன்னு தெரியல, அவரை தான் சொல்கிறாரு. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் நடக்கும்போது நான் வந்து கெட்டவன் மாதிரி இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணப்படுறேன், அந்த பையன் வந்து விக்டிம் மாதிரி ஆயிடுறான், ஏதோ பாதிக்கப்பட்ட பையன் மாதிரி ஆயிடுறான். ஸோ தான் என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணுறதுக்கான உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்திடுறாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒன்று இருக்குது, அது வந்து மீடியாவுக்கும் பொருந்தும், மீடியாவும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்கிறார் அஜித். மீடியா மட்டும் இல்லை, செலிப்ரிட்டி ரசிகர்களுக்கும் அது பொருந்தும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன்னு சொல்லிட்டு அப்போ தான் இந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பற்றி சொல்கிறாரு. சில விஷயங்கள் வந்து மானிட்டர் பண்ணி தான் ஆகணும், சில விஷயங்கள் எப்படி நடக்கணுன்றது இருக்குது. ஒரு ரசிகர்களுடைய அத்துமீறல்கள் வந்து நடக்காமல் தடுக்கணும்னாக்கா ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலையும் கவனம் தான் தேவை. எப்படி நடத்துறதுன்றதுல சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும் அப்படிங்கிறத அஜித் சொல்கிறார். தேட்டர் ஓனர்ஸ் தேட்டரை வந்து நல்லா வச்சுக்கணுன்றதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, ஏகப்பட்ட சீட்ஸ் எல்லாம் எவ்வளோ காஸ்ட்லியாக போடுறாங்க, ரொம்ப பிரமாதமாக ஸ்க்ரீன்லாம் வச்சுருக்காங்க. அங்கே போய் வந்து பட்டாசு வெடிக்கிறது, ஸ்க்ரீனை கிழிக்கிறதுன்னு பண்ணால் தேட்டர் ஓனர் என்ன பண்ணுவார்? பாட்டு வந்து ஒன்ஸ் மோர் போடுன்றது, போடலைன்னா போய் ஸ்க்ரீனை கிழிக்கிறது, இதெல்லாம் எந்த வகையான நியாயத்தில் வரும்? இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து நிறுத்தி தானே ஆகணும் நம்ம அப்படின்றத சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, மீடியாவும் வந்து சில நேரங்களில் இதெல்லாம் வந்து ஒரு கரெக்டான விஷயம் மாதிரியோ ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயம் மாதிரியோ இதை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அவர் சொல்ல வர விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி மீடியா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணும்போது நம்ம டிவியில் வரோம், பேப்பரில் வரோம் அப்படிங்கிற உற்சாகத்துலேயே ரசிகர்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பண்ணுறாங்கன்றதான் இன்டெரக்டாக அவர் அஜித் வந்து இந்த இடத்துல சொல்கிறாரு. தயவு செஞ்சு இதை ரைட் சென்ஸில் எடுத்துங்க, நான் என்ன சொல்கிறேங்கிறத தப்பாக புரிஞ்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாரு. மீடியா இந்த மாதிரி ஹைலைட் பண்ணி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதுனால யாருக்கு நிறைய ஓப்பனிங் கிடைக்குது, எந்த நடிகருக்கு பெரிய ஓப்பனிங் கிடைக்குதுங்கிறது ஒரு போட்டி மாதிரி ஆகிடுது. ஓஹோ, அந்த ஹீரோனுடைய ரசிகர் வந்து பெரிய ஓப்பனிங் கொடுத்தாங்களா, இவ்வளோ கலாட்டா பண்ணாங்களா, ஆர்ப்பாட்டமாக எல்லாரும் கவனத்தையும் ஈர்த்தாங்களா, இப்போ நாமளும் ஈர்ப்போம்னு சொல்லி அடுத்து இன்னொரு ஹீரோனுடைய ஆட்கள் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஏதாவது ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்து தான் ஆகணும். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒன்று இருக்குன்னா அது வந்து ரசிகர்களுக்கு பொருந்தும், தியேட்டர்காரங்களுக்கு பொருந்தும், செலிபிரிட்டிக்கு பொருந்தும், மீடியாவுக்கும் பொருந்தும். இதை வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த இடத்துல தான் அவர் விஜயை பற்றி சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், இப்போ சமீபத்தில் ஒரு ஸ்டாம்பீட் நடந்தது தமிழ்நாட்டில், அதுக்கு வந்து அந்த இண்டிவிஜுவல் மட்டும் பொறுப்பு கிடையாது, நம்ம எல்லாருமே பொறுப்பு. ஏன் மீடியாவும் தான் பொறுப்பு. தமிழ்நாட்டில் வந்து எப்போவுமே எப்படின்னா, ஒருத்தனுக்கு நல்ல க்ளவுட் இருக்குது, ஒருத்தனுக்கு நல்ல வந்து வரவேற்பு இருக்குது, நல்ல புகழ் இருக்குன்னு காட்டணும்னா கூட்டம் சேர்ந்தாதான் அப்படின்ற நிலைமையை ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். சமீபத்தில் பெங்களூரில் கூட கிரிக்கெட் ஸ்டேடியத்தை வந்து பார்க்குறதுக்கு போய் பெரிய ஸ்டாம்பீடாக இறந்தாங்க. அதை மறந்துட்டாரா இல்லை அதை தவிர்த்துட்டாரான்னு தெரியல. கிரிக்கெட்லலாம் இந்த மாதிரி நடக்கிறது இல்லையே அப்படிங்கிறத சொல்லிட்டு இது திரும்ப திரும்ப ஏன் வந்து இந்த மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் நடக்குது, இதனால என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டை பற்றி வேறு இடங்கள்லையும் கூட உலக மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே ஒரு தப்பான பார்வை வந்துடுது. இதனால ஹாலிவுட் ஆக்டர்லேருந்து என்ன வரலும் நான் சொல்கிறேன், எங்களுக்கு என்ன கூட்டம் பிடிக்காதா, எங்களுக்கு வந்து இந்த அன்பு பிடிக்காதா, எல்லாமே தேவை தான். இதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், தூங்காமல் இருக்கோம், டிப்ரெஷனுக்கெல்லாம் போகிறோம். இதெல்லாம் எதுக்காக? இந்த அன்பு, இந்த ரசிகர்கள் கொடுக்குற அன்புக்காக தான். பட் அது காட்டுற விதம் இது இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை மீடியாவை என்கரேஜ் பண்ணுது. இதை நான் சொல்கிறதுக்கு ரொம்ப சாரி, வேறு வழி இல்லாமல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் பூத்தில் போனால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போனால் அந்த இடத்துல எங்கேருந்து எடுக்கிறாங்க மீடியா, அவங்கள அலோவ் பண்ணுறாங்க இல்லைன்னு சொல்ல, பட் மேலேருந்து எடுக்கிறாங்க ஓட்டு போடுற இடத்துல. இது எப்படி எடுக்க முடியும்? இதனால் மீடியாவை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க, கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இது ஒரு ஸ்டாம்பீடோ ஒரு பிரச்சனையோ எது நடந்தாலுமே இது வந்து ஒரு தனிநபரனுடைய பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒரு கலெக்டிவான ஃபெயிலியர். இது இன்டைரக்டாக இங்கேயும் ஒரு மீடியாவை தான் சொல்கிறாரு. நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்க இந்த நாட்டில் வந்து நான் சட்டத்தை மதிக்கிறேன், வேறு என்னென்னலாம் அமைப்புகள் இருக்கோ அதெல்லாம் மதிக்கிறேன். ஆனால் நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து ஒருத்தர் உரிமையை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர அவங்களுடைய கடமை என்னங்கிறத பற்றி வலியுறுத்துறதே கிடையாது. இவ்வளோ தூரம் பேசுகிறோம் ரைட்ஸு ரைட்ஸு ரைட்ஸுன்னு, உலகம் என்ன ரொம்ப முன்னேறிடுச்சா? மோசமான நிலைமையில தானே இருக்குது இன்றைக்கி கூட. அதெல்லாம் என்ன சொல்கிறேன், நம்முடைய பழைய பேசிக்ஸ்க்கு எல்லாருமே போவோம். ஒழுங்காக படி, வேலைக்கு போ, அரசியல்வாதி வந்து அவங்க வேலையை செய்ய விடுங்க. அரசாங்கம்னு இருந்தால் ஒரு ஆளுங்கட்சி இருக்கும், ஒரு எதிர்கட்சி இருக்கும், எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பாங்க. அவங்க எல்லாரும் அவங்களுடைய கடமையை செய்ய விடுங்க. ஒரு ஆட்சின்னு வந்தால் ஒரு அஞ்சு வருஷம் நடக்கட்டும், அவங்க அஞ்சு வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதை விட்டு எல்லாமே மீடியாக்கள் கேள்வி கேட்குறது, அப்புறம் வந்து இந்த சமூகத்தை தட்டி கேட்குற உரிமை எனக்கு தான் இருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, அவங்க கூட்டம் வந்து கேள்வி கேட்குறது, இதெல்லாம் சரி வராது. நானே கூட தெரிஞ்சோ தெரியாமலோ யாருடைய உணர்வுகளையோ ஹர்ட் பண்ணிருக்கலாம். ஆனால் தெரிஞ்சு வந்து யாருடைய வழியிலும் குறுக்கிறதோ யாருடைய உணர்வுகளை ஹர்ட் பண்ணுறதோ கூடாது அப்படிங்கிறத சொல்கிறார். நடிகர்களுக்குள்ள சிண்டு முடிகிறது, இவர் தான் நம்பர் ஒன்னுங்கிறது, அவர் தான் நம்பர் ஒன்னுங்கிறது, இந்த ரசிகர்களை அவங்களுக்கு எதிராக தூண்டி விடுறது, இந்த வேலையை மீடியா பண்ணிகிட்டு இருக்காங்க. மீடியா நான் எல்லாரும் சொல்ல, ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the media வந்து சரியில்லை அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அவர் சொல்கிறார். அரசாங்கங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் வந்து இலவசங்கள் கொடுக்குறத வந்து விமர்சனம் பண்ணுறாரு. அரசியல்வாதிகள் வந்து என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க, அவங்ககிட்ட மந்திரக்கோலம் இருக்குது, அவங்களும் வந்து மனுஷங்க தானே அப்படிங்கிறத சொல்லி இலவசங்களை எதிர்பார்க்கறது தப்பு, கொடுக்குறதும் தப்பு அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காரு. கருவூலத்தில் எங்கே பணம் இருக்குது, கேட்குறதெல்லாம் குடு குடு குடுன்னு ஜன அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் கேட்குறதெல்லாம் கொடுக்குறதுக்கு எங்கே பணம் இருக்குது? அதில் நாமளே நம்மளை வந்து ஆத்ம பரிசோதனை பண்ணிக்கணும், சுய பரிசோதனை பண்ணிக்கணும். நம்ம பேசுகிறது சொல்கிறது எதிர்பார்க்குறதெல்லாம் ரைட்டா அப்படிங்கிற கேட்க வேண்டிய கட்டாயம் மக்களுக்கும் இருக்குது. நல்ல விஷயங்களும் கூட ஒரு சுனாமி மாதிரி தொடங்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல உண்டாகிற ஒரு பூகம்பம் தான் அப்படியே பரவி பரவி பெரிய சுனாமியாக வந்து வருதுன்னும் போது நான் என்னுடைய வாழ்க்கையை ஒழுங்காக நடத்திக்குவேன், நான் என்னுடைய வேலையை நான் ஒழுங்காக செய்வேன், கடமையை ஒழுங்காக செய்வேன்ற ஒரு எண்ணத்தை வந்து நம்ம யாராவது ஒரு இடத்துல ஆரம்பித்தோம்னா ஒரு மூணு ஜென்ரேஷனுக்கு அப்புறமாவது பரவலாக எல்லா இடத்துலையும் அந்த கல்ச்சர் பரவும் இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த பேட்டியில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இன்னொன்று என்னென்னா, இவன் கேள்வி கேட்கும்போது நீங்கள் ரொம்ப குறைவாக தூங்குறீங்க, ஒரு நாலு மணி நேரம் தான் தூங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அப்போ எப்படி நீங்கள் வந்து அவ்வளோ எனர்ஜியோட ஒர்க் பண்ண முடியுதுன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், இல்லை இன்னும் கம்மி, நான் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறேன் அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட இன்சோம்னியானுடைய பாதிப்பு வந்து அஜித்துக்கு இருக்குது அப்படிங்கிறது இந்த பேட்டியில் தெரியுது. எனக்கே எப்படின்னு தெரியல, நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், உழைக்கிறேன், பல விஷயங்களை யோசிக்கிறேன், ரேசிங் பற்றி யோசிக்கிறேன், எனக்கு வந்து ரேசிங்கில் வந்து ஸ்பான்சர்ஷிப் வந்து தேவைப்படுது, ஆனால் நிறைய பேர் வராங்க, ஆனால் அவங்க எதிர்பார்ப்புகள் வேறு மாதிரி இருக்குது, ஆனால் நான் ஸ்பான்சர்ஷிப் எதிர்பார்க்கறதுங்கிறதே வேறு சில நல்ல விஷயங்கள் அந்த பணத்தை செலவிடணுன்றதுக்காக தான் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக சொல்கிறார். சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அவர் எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கல அப்படிங்கிறது தான் தெரியுது. அஜித் மாதிரியான ஒரு ஃபிலிம் ஸ்டாருக்கே கூட அவருக்காகவாச்சும் போய் ஒரு ஸ்பான்சர் பண்ணுன்ற மாதிரி அவர் எதிர்பார்க்குற விஷயங்களை பூர்த்தி பண்ணக்கூடியவங்க வந்து ஏன் கிடைக்கல அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. அவர் மேக்கப் இல்லாமல் தான் இருக்கார் பெரும்பாலான நேரங்களுங்கிறது ஒரு விதமான கேள்வியாக வரும்போது ரொம்ப லேசான கூச்சத்தோடு சொல்கிறார், நான் மேக்கப்பே போட்டுக்கிறது இல்லை, எப்போவுமே போட மாட்டேன்னு. இன்க்ரெடிபிள் அப்படிங்கிறாங்க பேட்டி எடுக்கிறவங்க. ரேஸ் நடக்கும்போது சினிமா கிடையாது, சினிமா நடக்கும்போது ரேஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுருக்கீங்க. அப்போ சினிமா ஸ்கிரிப்ட்லாம் வந்து ரேஸ் நடக்கும்போது கேட்கவே மாட்டீங்களா, அதை பற்றி எதுவும் யோசிக்கவே மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் நான் பண்ணக்கூடியது தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு Naren Karthikeyan ஓட அவர் பண்ணுற சில ப்ராஜெக்ட்ஸ் பற்றிலாம் சொல்கிறார். ரேஸில் கலந்துக்கும் போது இந்திய தேசிய கொடியை வந்து அஜித் பிடிச்சிருக்க காட்சி வந்து ரொம்ப பரவசமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லும்போது, இல்லை இல்லை இது நான் சொல்லி ஆகணும், நான் மட்டும் இல்லை, Naren Karthikeyan உள்பட இன்னும் பல வீரர்கள் வந்து இந்திய வீரர்கள் வந்து ஜெயிக்கும் போது வெற்றிகரமாக போடியம் மேலே ஏறிக்கிட்டு கொடியை ஆட்டியிருக்காங்க, தேசிய கீதத்தை வந்து பாடியிருக்காங்க. ஆனால் எனக்கு கிடைச்ச அளவுக்கு அட்டென்ஷன் அவங்களுக்கு கிடைக்கல, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்றார். எனக்கு கொடுக்குற இதே ஆதரவு என்னை வந்து சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுற மாதிரியே சாய் சஞ்சய், திவி நந்தன் இந்த மாதிரி நிறைய யங்கான வீரர்கள்லாம் வராங்க, அவங்களுக்கும் அந்த ஆதரவையும் அந்த ஃபாலோவிங்கும் கொடுங்க அப்படிங்கிறத கேட்குறாரு. அப்படியே பேச்சு வந்து ஃபுட்பால், கிரிக்கெட் பற்றிலாம் போகுது. ஃபார்முலா ஒன் ரேசிங்கோட ஒப்பிடும்போது எந்த கேம் வந்து ரொம்ப பாப்புலர், எது முன்னருக்கு பின்னருக்குன்ற பற்றிலாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன டிஸ்கஷன் ஓடுது. நடிகன் ஆகணும் அப்படிங்கிறது நான் திட்டம் போட்டு நடந்ததே கிடையாது, இது என் மைண்டில் கூட இருந்தது கிடையாது. நான் வந்து ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அப்புறம் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் நடிகனாகணும் அப்படிங்கிறது வந்து எண்ணமே இல்லாமலே நடந்த ஒரு விபத்து தான் அப்படிங்கிறத சொல்கிறார். என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் வந்து இது என்னுடைய மூளைக்குள்ளே இருந்ததே கிடையாது, தானாகவே தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு, எனக்கு தமிழ் கூட வந்து ஓரளவுக்கு சரியான ஆக்சென்ட்டு, சரியான உச்சரிப்பு வராது, உங்கள் பேர் வந்து உச்சரிக்க முடியாமல் இருக்குது, அதை மாற்றிக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் நான் வந்து டிஸ்கரேஜ் ஆகலை அப்படிங்கிறத அஜித் சொல்லிவிட்டு, நான் வந்து புரோட்டோக்கால் எது எப்படி நடக்கணுமோ அந்த அந்த சம்பிரதாயத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறார். தன்னுடைய சக்ஸஸ்க்கான காரணமாக அவர் சொல்கிறார். சினிமாவாக இருந்தாலும் ரேஸாக இருந்தாலும் எவ்வளோ டெடிக்கேட்டடாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். ஒரு பதினாலு பத்தொம்பது வயசு பையன் மாதிரி தான் வந்து நான் வந்து ரேசிங்களோட ஈடுபடுறேன். சினிமாவில் இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் தாண்டி வந்திருக்கேன்னா எவ்வளோ பேருக்கு எத்தனையோ ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் நான் நன்றி உடையவனாக இருக்கணும். நீங்கள் வந்து ஜெயிக்க பிறந்தவரா அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த கேள்விக்கு அவர் என்ன சொல்கிறார், இல்லை நான் குறிப்பாக எங்கள் ரேஸை பற்றி தான் கேட்குறீங்கிறது எனக்கு புரியுது அப்படிங்கிறத இன்டைரக்டாக சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை போடுவேன், எல்லோரும் பெருமைப்படுற மாதிரி நான் நடந்துக்குவேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. மற்றபடி வந்து எல்லாமே நான் ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணுறேன், சம்பிரதாயங்கள் தான் எல்லாமே, எதை எதை செய்யணுமோ எப்போ செய்யணுமோ அதை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு சினிமாவையும் கூட நான் வந்து முதல் படம் மாதிரியே தான் நினச்சி நடிக்கிறேன். நூறு நாள் நூற்றி இருபது நாள் ஷூட்டிங் நடக்குதுன்னா நான் டைரக்டர்கிட்ட சொல்லுவேன், என்னுடைய நூறு நாள் வந்து கால் ஷீட்டை கொடுக்குறேன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, என்னுடைய முப்பத்தி மூணு வருஷத்துடைய எக்ஸ்பீரியன்ஸு, என்னுடைய வாழ்க்கை கடந்து வந்த பாதையே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதை விட அடுத்த லெவலுக்கு நான் இன்னும் வளரணும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கல, தயவுசெய்து என்னை இன்னும் கொஞ்சம் பின்னாடி இழுத்துறாமல் இருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து வளருவோம். ஒவ்வொரு நாளையும் நான் புதுசாக தான் தொடங்குறேன், நிறைய பாடங்கள் கற்றுக்கிறேன், கற்றுக்கிட்ட பாடங்களையும் மனசில் வச்சுக்கிறேன், கற்றுக்கிட்டு இருக்க பாடங்களையும் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அதனால் அது ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அந்த பேட்டியை வந்து அஜித் முடிக்கிறாரு. அந்த பேட்டி எடுத்த துபாய் ஆட்டோ ட்ரோம் இருக்கு இல்லையா, அதுக்கு நன்றி சொல்லி பேட்டியை முடிச்சிடுறாங்க. மொத்தத்தில் இந்த பேட்டியை வந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, விஜய் அப்படிங்கிறவரை பற்றி ஒரு பாசிங் ரெஃபரன்ஸில் பேச்சு வந்ததால் சொல்கிறார் அஜித்து. ஆனால் ரொம்ப தைரியமாக திரைத்துறை செயல்படுற விதத்தை பற்றி, மீடியா செயல்படுற விதத்தை பற்றி, மக்களுக்கான கடமைகளை பற்றி, ரசிகர்கள் என்ன செய்யணுன்றதை பற்றி, அரசியல்வாதிகளை பற்றி, இன்றைக்கி நாடு போகிற போக்கை பற்றி தெளிவான பார்வை வச்சுருக்காரு. அரசியல்வாதிகளை விமர்சிக்கிறேன் அப்படிங்கிறதுனால வந்து தனக்கு அரசியல் மேலே ஆசை இருக்குன்ற அர்த்தம் வந்துடக்கூடாது அப்படின்றத ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த பேட்டியில் பல இடங்களில் இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும் சொல்லியிருக்காரு. விஜய் தனக்கு போட்டியாக நினச்சி எங்கேயுமே பேசலை, விஜய்க்கு எதிராகவும் பேசலை அப்படிங்கிறது தான் உண்மை. அஜித் ரொம்ப ரேராக தான் பேசுவார். ஆனால் ஒரு முறை பேசினாலும் எவ்வளோ பெரிய அலையை உருவாக்குவார்ன்றதுக்கு இந்த பேட்டி ஒரு பெரிய உதாரணம். இந்த மாதிரி அவர் நாட்டை பற்றிய அவருடைய தெளிவான பார்வைகளை அடிக்கடி நிறைய தமிழ் மீடியாவில் பகிர்ந்துக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். அவர் நினைக்கிற எதிர்பார்க்குற அந்த பொறுப்பான மீடியா யாராவது அதை எடுத்து ரொம்ப அழகாக செய்யணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். அதனால் அஜித் என்கின்ற ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் தான் அவர் பேட்டியில் அவர் சொல்கிற மாதிரி அந்த சூப்பர் ஸ்டாரினுடைய பேட்டியை தயவு செஞ்சு யாருமே வந்து ட்விஸ்ட் பண்ணி வேறு அர்த்தம் கொடுக்க ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அந்த பேட்டியை திரும்ப இப்போ இங்கிலீஷில் பாருங்கள், உங்களுக்கு ஓரளவுக்கு வேறு புது அர்த்தங்கள் கூட புரியலாம். புரிஞ்சால் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.